மோட்டே சும்மா இரு மோட்டே. ஏ இரு இருடா. அந்து விழுகிற மாதிரி ஒரு நாளைக்கு தேஞ்சு விழுந்துரும்ல.
இல்லை இல்லை, அந்த இது கிளிப்பு சரியாக பானை இருக்குது.
கிளிப்பு இல்லடா, அது இது கொடுக்கணும்.
கட்டிங் பிளேடு
கட்டை டைட்டா கட்ட, டைட்டா கட்டை கொடுக்காட்டாலும் அந்த இது இருக்கு பாரு.
இங்கெல்லாம் இல்லை, கீழே தான்.
கீழேயா இதுலையா?
அது இது காடி போட்டு சரியாக வாங்க.
செய்ய முடியாது, இப்படி செய்கிறேன். இது மேலே இருக்கான்னு பாரு, இது மேலே இருக்கான்னு பாரு. கட்டிங் பிளேடு புதுசாக அன்னைக்கு வாங்கணும், புதுசாக வாங்கினோம் காணோம். மேலே பாரு இருக்கான்னு. வேணும் காத்தே ஓட மாட்டேங்குது. அங்கே இருக்கான்னு பாரு கட்டிங் பிளேடு. எங்கள் வீட்டில் வேற நைட்டு முடிச்சா திட்டுறாங்க. ஏய் சவுண்டு இல்லடி. ஸ்பேனர் கதை இன்னுமா முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு சவுண்ட். ஐயோ கடவுளே, ஸ்பேனர் கதை முடிஞ்சிருச்சுப்பா, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஏன் என்னாச்சு உங்களுக்கு? ஸ்பேனர் பற்றி நான் பேசலையே, ஸ்பேனர் பற்றி நான் பேசலையே.
The number you have dialed is
அங்கே இருக்கான்னு பாரு கட்டிங் பிளேடு.
காணவே
அங்கே இருக்குடா புதுசு வாங்கியிருந்தோம்.
இல்லையே, இல்லையே.
ஐயோ இதில் கூப்பிட்டா இதில் பேச வேண்டியதுதானேக்கா. நைட்டு என்னால் முழிக்க முடியலை, அதான் நிறைய வாட்டி கேட்டேன் மதியம் வா வா.
number you have dialed is currently busy. Please try later. நீங்கள் டயல் செய்த எண்.
ஐயோ எத்தனைடா வாங்குறது?
இங்க வாடா, இந்த பின்னாடி இருக்கான்னு பாரு. ஏய், இதுக்குள்ளே போய் பின்னாடி எல்லா சாக்கையும் எடுத்துட்டு வாடா. கொட்டி கொட்டி பார்ப்போம். எல்லா சாக்கையும் எடுத்துட்டு வா, கொட்டி கொட்டி பார்க்க. இப்போ கேட்குது கேட்குது. நைட்டு என்னால் வர முடியலையா? சரி, அது திறந்து வரும். அதில் இல்லை, பின்னாடி சாக்கு இருக்கு, வர தூக்கிட்டு வா. எத்தனை தான் நான் வாங்கி வைக்கிறது? சொல்லுமா. ஆ சொல்லு. நான் தான் இப்போ தாம்மா கிளம்புறேன், கிளம்பிட்டு வரேன்.
சாக்கே இல்லைப்பா.
ஆண்டவர் சொல்கிறேன், 2 கிலோ மேலே இருக்கு, மேலே இருக்குடா சாக்கு. அந்த பின்னாடி கொண்டு வர சொல்லு, கொண்டு வர சொல்லு. எத்தனை கிலோ? எனக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போகிற மாதிரி 2 கிலோ வாங்கு. இல்லை, குழம்பு வச்சா எனக்கு கொஞ்சம் ஊற்றி கொடுல பேரங்களுக்கு. ஆ தனியாக வாங்கி எப்படில நான் கொண்டுட்டு வந்து வைக்க? நீ வாங்கி உன் வீட்டில் வையே. வாங்க சொல்லுடி 2 கிலோ. நீ தனியாக வாங்க போறியா? வாங்கு, ஆளுக்கு 2 கிலோ வாங்கு. கேளு. ஆ ஆ வந்துடுவேன், வாங்கு வாங்கு. நான் பெட்டியில் போட்டு கொண்டு வந்துடுறேன். எலுமிச்சை பழம் போட்டு நான் வீட்டில் கூட வச்சுக்கிறேன். இல்லை, அதில் இல்லைடா, வேறு ஏதாவது சாக்கில் இருக்கான்னு வர்றா.
சாக்கே இல்லை.
இல்லையா? இதுக்குள்ளே இருக்கான்னு வருது. என்னது?
என்னமோ தப்பா மாறுது.
ஆ
தப்பா மாறுது.
ஐயோ, நான் எத்தனை தான் வாங்குறது? காணம் காணது போகுது. இது வீடா என்னன்னு தெரியல. லீலாவதி எல்லாம் வச்ச பொருள் அப்படியே வச்சிருப்பா. தூக்கி தூக்கி எல்லாத்தையும்.
எல்லாம் தூக்கி அதில் போடுமே.
சரி, தூக்கி தூக்கி அவன் போடு. சரி, இப்போ கேட்குது. அம்மா பாட்டி இந்த பேன் மாட்டை வந்திருக்கிறாங்க. நான் நைட்டுக்கு வரேன்.